இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாகாள அமாவாசை அந்த காலகட்டத்தில் கூடவே சூரியன் மற்றும் புதன், புத ஆதித்ய யோகம் ரெண்டும் சேர்ந்து ஒரு சிறப்பம்சம் கொடுக்குது. அதை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். வாக்கு கொடுத்தா அது செஞ்சிடணும், இல்லைன்னா செய்யாமல் இருக்கணும். செஞ்சிட்றேன் அப்படிம்பாங்க. பல வீழ்ந்தவங்க பல பேர் வாக்கு கொடுத்து அல்லது சத்தியம் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்து, சத்தியம் பண்ணால் செஞ்சிடணும், இல்லை வேணாம். பொய் சத்தியம் அப்படிங்கிறத அதெல்லாம் இப்போ சத்தியத்துக்கு உண்டு. தோஷங்கள் பார்க்கும்போது தந்தை வழி தோஷம், தாய் வழி தோஷங்கள், அது என்னென்னு பார்த்து நிவர்த்தி பண்ண வேண்டிய அம்சம் இருக்குங்க. தந்தை வழி தோஷங்கள்லாம் பார்த்து வரும்போது இப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும். அதுதான் அமைப்பு. உங்களுக்கு ஒரு சில சார் மெடிசன், உங்களுக்கு டாக்டர், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் தான், இதுதான் மாறி வரும். அப்படி வரக்கூடியது. பொதுவாக வேலை சம்மந்தப்பட்டது பேசுவோம். பொதுவாக உங்கள் ஆறாம் அதிபதி, உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டில் அக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் வேலை சம்பந்தப்பட்ட சுமைகள் குறையும். பொதுவாக இந்த ராசி சில மாதங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலை, ஒன்று விட்டு ஒன்று மாறி மாறி வேலை செஞ்சு அவங்களுக்கு உண உதவி பண்ணுதல், தானம் கொடுத்தல், அந்த மாதிரி ஏதோ ஒருத்தங்களுக்கு தானம் கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. அதை பாருங்கள். அப்போ விவசாயம், தொழில் சம்மந்தப்பட்டது ஆதாயம் உண்டு. சினிமா தொழில் அற்புதமாக இருக்குது. கலை, மீடியா, இது மீடியா ப்ரெஸ் இது சம்மந்தப்பட்டது இருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாகாள அமாவாசை அந்த காலகட்டத்தில் கூடவே சூரியன் மற்றும் புதன், புத ஆதித்ய யோகம் ரெண்டும் சேர்ந்து ஒரு சிறப்பம்சம் கொடுக்குது. அதை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். ஜெயிக்க பிறந்த ராசியில் இந்த சிம்ம ராசி ஒன்று. அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். முழுசாக பார்ப்போம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிம்ம ராசி ஒரு ராசி ஜெயிச்சா பத்து பேர்த்த வாழ வச்சிரும். சூரியனுங்க சிம்மம்னா சூரியன்லேருந்து கதிர் பல பக்கங்கள் போகும். பல கிரகங்கள் சூரியனை மையமாக வச்சு தான் சுற்றுப்பாங்க. அது மாதிரி சிம்ம ராசி ஒரு ராசி நாலேஜ் இருந்து குடும்பமோ ஃப்ரெண்ட்ஸ் இதை சர்க்கிளில் இருந்துட்டால் அங்கே இருக்கிற பல பேர் பெனிஃபிட் அடைவாங்க. நான் நிறைய பேர் சொல்லுவேன், சிம்ம ராசிங்கிற டாமினேட் அது ஆயிரம் சொல்லுவாங்க. சார் ஃபஸ்ட்டு இந்த ராசி ஜெயிச்சா பல பேர் ஜெயிக்க வச்சிரும். யதார்த்தமான தன்மையும் உண்டு, அதே மாதிரி கண்டிப்பும் உண்டு. சிவன் தியான கோலத்திலும் தெரியும், ருத்ரதாண்டம் தெரியும். நீங்கள் ருத்ரனாக வர வச்சுக்கிறதும் தியான கோலத்தில் வச்சுக்கிறதுங்கிறது அவங்களோட பழகிற ஆட்களோட தன்மையை பொறுத்து. கண்ணாடி மாதிரிங்க, நீ நல்லவனா பேசு நல்லவனா பேசுவாங்க, அறிவாளியை பேசு அறிவாளியை பேசுவாங்க, கெட்டவனா பேச கெட்டவனா திறப்பாங்க. இந்த ராசி ஒரு சிறப்பு ராசிங்க. இந்த ராசி காலகட்டத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் காலகட்டம். மேலும் ஏழில் ராகு. பொதுவாக கேதுன்னு ஞானக்காரகன். இந்த கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல ஆ ஆதித்யம் வருது, அது முன்னாடி சொல்கிறேன். கேது இருந்தால் ஞானக்காரகன். நிறைய விஷயம். பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பண்ணுவது புனித நீராடுதல். வீட்டில் இருக்க காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் இதெல்லாம் பயன்படுத்தி தேவையற்றதை தூக்கி செடிகள் குத்துறதோ இல்லை வீட்டில் தெளித்து விடுறதோ பண்ணணும். சும்மா திரவத்தை அடைக்கக்கூடாது. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திரவம் சம்மந்தப்பட்டது பைப்பு, ப்ளம்பிங் ஒர்க்கு, அந்த ஒர்க்காக திருப்பி வரும்.
இது ஏன் இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, இதோட லீடு தான் மகால அமாவாசை. இந்த ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் இருக்கிற திரவத்தெல்லாம் பண்ணிவிட்டு புனித நீருக்கு தான் போகணும், புதுசாக ரெஃப்ரெஷ் பண்ணணுங்கிறக்காக. ரெண்டாம் இடத்தில் மாகாள அமாவாசைக்கு உண்டான இது இருக்குது. பொதுவாக மாகாள அமாவாசை ஏன் சிறப்புனா, சூரியன் புரட்டாசி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டம், அதில் பித்துக்காரன் பார்க்குறார். பொதுவாகவே இந்த மாகாள அமாவாசை திதி கொடுத்தால் சிறப்பு இந்த ராசிக்குங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கர்ணன் மகாராஜா மக்களுக்கு எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தார், பொன்னும் பொருளும் கேட்டவங்க கேட்காதவங்க கொடுத்தார். ஆனால் அவர் இறந்ததுக்கு பின் மேல்லோகத்துக்கு போகும்போது அவருக்கு யமன் அவர் உணவு படைக்காமல் அவருக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா நகைகள், பணங்கள், பொற்காசுகள். இப்போ யமனிடம் முறையிடும்போது ஏன் எனக்கு மட்டும் இப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது தான் நான் சொல்வார், நீ அள்ளி அள்ளி கொடுத்தாய் எல்லாம் அனைவருக்கும், ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று இந்த பூலோகத்தில் உண்டு, திதி. அந்த திதி கொடுக்கறதுக்காக கீழே வந்தார். அந்த திதி கொடுத்து மோட்ச விமோசனம் பண்ணுறது. அப்போ திதி கொடுத்தால் பல இது இருக்கும். முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா திலகோமம் இது மாதிரி இப்போ மாகல அமாவாசை ஆல்ரெடி ஆரம்பித்து போயிட்டுருக்கு இந்த கிரகணத்து அப்புறமே. அதனால் திதிகள் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தால் முன்னோர்கள் ஏதோ ஒரு பதினாலு நாளாக கொடுக்கலாம், அமாவாசை அதை ஒட்டி. அதுக்கப்புறம் நவகிரக நமக்கு பூஜைகள் ஆரம்பிச்சிடும், நவராத்திரி அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ முன்னோர்கள் உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு ஒரு படையல் வச்சு வழிபாடு செஞ்சு நீர்நிலையில் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு ஏதோ போய் புனித நீர்கள் வாங்கிட்டு வீட்டில் தெளித்து விட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கங்க. இந்த பொதுவாக இது இது பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா ராகுக்கிய தோஷம் சம்மந்தப்பட்டது இருந்தாலோ, பித்ரு தோஷம் இருந்தாலோ, பிரம்மகத்தி தோஷம் இருந்தாலோ, கண்ணீர் விட்டு அழுது சாபங்கள், சத்தியம் பழி வாங்கும்போம், அவசரப்பட்டு சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சத்தியமாக அப்படின்னு அசால்ட்டாக பயன்படுத்துவாங்க. நாங்கள் சொல்லுவோம் சோழி பிரச்சனை போட்டோன்னே டக்குன்னு வரும், அடாடா சத்தியம் சத்தியம் பழி வாங்குது. அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, அத்தை பூஜை பண்ணுறேன் இந்த பூஜை பண்ணுறேன் ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வாக்கு தோஷமாக இருக்கும். வாக்கு கொடுத்தா அது செஞ்சிடணும், இல்லைன்னா செய்யாமல் இருக்கணும். செஞ்சிட்றேன் அப்படிம்பாங்க. பல வீழ்ந்தவங்க பல பேர் வாக்கு கொடுத்து அல்லது சத்தியம் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்து சத்தியம் பண்ணால் செஞ்சிடணும், இல்லை வேணாம், பொய் சத்தியம் அப்படிங்கிறத அதெல்லாம் இப்போ சத்தியத்துக்கு உண்டு. தோஷங்கள் பார்க்கும்போது தந்தை வழி தோஷம், தாய் வழி தோஷங்கள், அது என்னன்னு பார்த்து நிவர்த்தி பண்ண வேண்டிய அம்சம் இருக்குங்க. தந்தை வழி தோஷங்கள்லாம் பார்த்து வரும்போதுக்கு யாகங்களாகவோ நெருப்பு சம்மந்தப்பட்ட பரிகாரங்களோ கொடுத்து விமோச்சனம் உண்டு, அதை பார்க்கணும். தாய் வழிக்கு புனித நீராடுதல் அபிஷேகங்கள் மூலம் இருக்கும். சுய கர்மாவாக இருந்தால் எந்த கோயில் அதுக்கு இருக்கும். வாழ்க்கையில் தன் துன்பத்தை போக்க இறைவனும் வழி விதிச்சிருக்கார். அதாவது விதியை விதித்த இறைவன் தான் பரிகாரத்தையும் கொடுத்துருக்கான். அதாவது கீழாநெல்லி வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், மஞ்சக்காமலை வந்ததுக்கு பரிகாரத்தில் கீழாநெல்லியாக இருப்பாங்க. அது அதுதான் தான் இருக்கும் இடத்துக்கே இது இருக்கும். ரைட். புதாதித்ய யோகம் விஷம் ரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகம் பயணிக்கும் காலகட்டத்தில் குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ஒரு பெரும் பணம் சம்பந்தப்பட்டது கையில் டிரான்சாக்ஷன் நடக்கக்கூடிய காலகட்டம் அது. அதில் உங்களுக்கு ஒரு சில லாபங்கள் வருகிற காலகட்டம், அதை பார்த்துக்கங்க. உங்களுக்கு தர வேண்டிய ஆட்களிடம் பணம் உண்டு.
இப்போ பிஸ்னஸாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இடம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். உங்கள்கிட்ட வாங்கினவங்களுங்க, அப்போ அவங்ககிட்ட பணம் இருக்குது. அந்த பணத்தை ப்ராசஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். பொதுவாக ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுதே தெரிஞ்சிருங்க உங்களுக்கு என்ன தொழில். சும்மா எல்லாத்தையும் எல்லாருக்கும் எல்லா தொழிலும் செட் ஆகாது, அது பொது. இப்போ எல்லோரும் ஐடின்னு போகிறாங்க, ஆனால் எல்லோரும் கொஞ்ச நாள் விட்டு வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதுதான் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன அம்சம். எல்லாராலும் மெடிக்கல் ஆக முடியாது, எல்லாராலும் எல்லாம் பெஸ்ட்டு ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்தவங்க எல்லாருமே எல்லாரும் டாக்டர் ஆகிறாங்களா? இல்லை. இப்போ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும், அதுதான் அமைப்பு. உங்களுக்கு ஒரு சில சார் மெடிசன், உங்களுக்கு டாக்டர், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் தான், இதுதான் மாறி வரும். அப்படி வரக்கூடியது. பொதுவாக வேலை சம்மந்தப்பட்டது பேசுவோம். பொதுவாக உங்கள் ஆறாம் அதிபதி, உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டில் அக்ரம் பெற்றிருக்கும் காலகட்டத்தில் வேலை சம்பந்தப்பட்ட சுமைகள் குறையும். பொதுவாக இந்த ராசி சில மாதங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலை, ஒன்று விட்டு ஒன்று மாறி மாறி வேலை செஞ்சுட்டே இருந்தது, இரவு பகல் இல்லாமல். இப்போயே பார்த்தீங்கன்னா ராசி மாறி மாறி எக்ஸஸ் வேலை தான், வீட்டு அந்த அந்த வேலை, வீட்டு வேலை. இது இது புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த சினிமா கேமராவை தூக்கிட்டு போடுற சிம்மராசி. ஒரு சிலர் விவசாயம்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு சில ஆடு மாடு வளர்க்குறாங்க, ஒரு சிலர் சினிமா மோகங்கள், ஷார்ட் ஃபிலிம், இது மாதிரி மாறி மாறி வந்திருக்கு. ஒரு சிலர் கம்ப்யூட்டர் புதுசாக கற்றுக்கிறேன், படிக்கிறதுக்கு பெஸ்ட்டு காலகட்டம். சிம்மராசிக்கு படிக்கிற யோகம் வந்திருக்கு. ரைட். இப்போ வேலை செய்யும் இடத்துல பளு குறையுது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உண்டு, சம்பள உயர்வு ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு புதிதாக இப்போ தான் புரிதல் உண்டு, தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகிற காலகட்டங்கள், எதிரியை வீழ்த்த சரியான காலகட்டம். திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக இந்த சிம்மராசிக்கு ராகு கேது பரிகாரம் செய்யணுங்க. இந்த கேள்வி சொன்னாலே எங்களுக்கு ராகு கேது இல்லை, அது இல்லை, ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தம். ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், சந்திரன் உங்கள் ராசிக்கு ராகு கேது சம்மந்தப்பட்டால் ராகு கேது தோஷமாக தான் கன்சிடர் பண்ணணும். சனி வந்தால் ஏழரை சனி வந்தால் சனீஸ்வரர் பிடிச்சிக்கிறீங்க, எட்டில் குரு வந்தால் அஷ்டமத்து குரு, ராகு கேதுன்னா தோஷம் கொடுக்காதா? வலிமையானது. சூரியனும் சந்திரனும் பட்டப்பாதையிலிருந்து பிறந்தவர்கள், ரெண்டும் கிரகணம் அன்னைக்கு பாருங்கள் இது. அதனால் இந்த கிரகங்கள் கரெக்டாக டீல் பண்ணணும். பொதுவாக இப்போ ஆல்ரெடி திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு, ஆல்ரெடி பார்த்த வரணைக்கு கூட இருக்க வாய்ப்பு உண்டு. பொதுவாக தோஷங்கள் பரிகாரம் உண்டும். திருமணம் அனைவருக்கும் உண்டுங்க, இல்லை என்றது இருக்கலாம். பொதுவாகவே இந்த குருபலன் வந்துருச்சு, குருபலன் வந்துடுறது பொது. குழந்தைகளுக்கும் குருபலன் வரும், வயதானவர்களுக்கு வரும், எழுபது வயதிலும் குருபலன் வரும். ஆனால் தசாபத்தி வருதா? என்ன தடை இருக்குது? சின்ன கடுகு தடைங்கிறது கடுகளவுங்க. கடுகு அதை நவுத்தி விட்ற மாதிரி நவுத்தி விட்டாலும் டக்குன்னு நடந்துடும். திருமணத்துக்கு உண்டான அனைவருக்கும் உண்டு. அது என்னென்னு பாருங்கள். இந்த பார்ட்னர்ஷிப் இப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் புதுப்பிக்கிறது, பழைய பார்ட்னர்ஷிப் இதாகிறது. இந்த கணவன் மனைவி பார்த்திங்கன்னா இப்போ தான் சண்டை கட்டி பிரிஞ்சு ஒன்று சேர்ந்து சின்ன சின்ன வாக்குவாதம் வந்து இருக்கலாமா வேண்டாமான்னு அப்படின்னு ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ். ஃபஸ்ட்டு எல்லா காலகட்டத்தையும் இப்படி வரும். இந்த சின்ன சின்ன பரிகாரங்களாக சரி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, பயப்பட தேவையில்லை. லக்னம் தசாபுத்திகள் கோச்சாரத்தில் ஹெல்ப் பண்ணதாக இருக்கும். ரைட். பிஸ்னஸ் சம்மந்தம் பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பயணித்த கேதுவோட இருக்கார். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஞானங்கள் வந்தாச்சு. பிஸ்னஸில் என்ன மைனஸ் நடந்தது அப்படி பார்க்கக்கூடியது. இன்வெஸ்ட்மெண்ட் யோகம் வந்திருக்கு. இப்போ தான் பொதுவாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரியல் எஸ்டேட், இப்போ தான் இடம், ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கிறது பார்த்து தான் பண்ணணும். அது நிறைய பேர் கேட்குறீங்க. அது சந்திரனுக்கு சந்திரன் பாதித்தால் ட்ரேடிங் டே ட்ரேடிங் போகக்கூடாது. அது ஷேர் மார்க்கெட்டில் சந்திரன் சுக்கிரன் நல்லா இருந்தால் ஸ்விங் ட்ரேடிங் போகலாம். குரு நல்லா இருந்தால் லாங் டேர்ம், சனி நல்லா இருந்தால் அதுக்கு அம்சம் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் வரணும், எடுத்தோடனே போகக்கூடாது. அப்போ இந்த மாதிரி விஷயம் சூட்சமங்களாக இருக்குது. ரைட். இந்த ராசிக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லாயிருக்கு. குழந்தைகள் குலதெய்வங்கள் அனு அனுகிரகம் உண்டு. மற்றவங்களுக்கு உண உதவி பண்ணுதல், தானம் கொடுத்தல், அந்த மாதிரி ஏதோ ஒருத்தவங்களுக்கு தானம் கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது, அதை பாருங்கள். அப்போ விவசாயம் தொழில் சம்மந்தப்பட்டது ஆதாயம் உண்டு. சினிமா தொழில் அற்புதமாக இருக்குது. கலை மீடியா, இது மீடியா ப்ரெஸ் இது சம்மந்தப்பட்டது இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது ஒன்றை இரண்டாக விருத்தி பண்ணக்கூடியது. எலக்ட்ரிக்கல் கேஜெட்ஸ் சம்மந்தப்பட்டது வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. புது புது டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆக போகிறீங்க. சிம்மராசியை பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் குதூகலமாக இருப்பாங்க. அஷ்டமச்சனி அஷ்டமச்சனி வக்ரம் பெற்றனால அப்படியே ஒரு விடிவு காலம் அப்பாடா அப்படின்ட்டு சில காலம் பயணிக்கும். அந்த புத ஆதித்ய யோகம் வேறு வேலை செய்தா ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து வேகப்படுத்துங்க. ஆக மொத்தம் பொருளாதார ரீதியாக நன்று. ரைட். அது முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கேளுங்க, எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கிளியராக கொடுத்துடலாம். ரைட். இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக டெவலப் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. வேலை செய்யும் இடத்திலிருந்து எவ்வளோ தடைகளை விலகி நல்லபடியாக இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், கடன் சம்மந்தப்பட்ட நிவர்த்தி அடைய ஒரு வாய்ப்பு பிறந்தாச்சு. இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனையாகவே போயிட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு வாங்க சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு வெயிட் பண்ணுங்கள், பார்த்துட்டு வாங்குங்க. அது நிறம் கலர்லாம் கொடுக்கலாம், அந்த கலர்லாம் வாங்குங்கன்னு. குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு. ஆக மொத்தம் வளர்ச்சி பணியை நோக்கி போயிட்டுருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.